Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த நாற்பத்தி ரெண்டு சென்ட் நிலம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் ஃபோர் ரோட் அப்படின்னாச்சுன்னா பூதப்பாண்டி ஏரியாவெல்லாம் வந்து ஃபோர் ரோட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த போ அந்த பூதப்பாண்டி ரோட்டு போகிற வழியில் உங்களுக்கு நாவல்காடு கழிஞ்சு ஈசாந்திமங்கலம் ஜங்ஷன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க ஈசாந்திமங்கலம் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் பக்கத்தில் தான், இந்த ஜங்ஷன் பக்கத்தில் இந்த கடை இருக்குது. இந்த கடையை ஒட்டி பாருங்கள், ஜங்ஷன் ஜங்ஷனை ஒட்டி இது கடை. கடையை பக்க பக்கத்தில் போகக்கூடிய இந்த பாதையில் ஜஸ்ட் ஒரு பத்து மீட்ரு பத்து மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்ச நாற்பத்தி ரெண்டு சென்ட் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். பதினாறு அடி பாதை, பதினாறு அடி பாதையில் அமைஞ்ச ஒரு நிலத்தை தான் பார்க்க போகிறோம். தற்சயம் பார்த்தீங்கன்னா அதில் வயலாற்று தான் இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா, இது அன்அப்ரூவல்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு அப்ரூவல் இல்லாமல் அன்அப்ரூவலாக வந்துட்டு பிளாட் அடிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஏற்ற இடம் தான். ஸோ வீட்டு மனையாக பிரித்து கொடுக்குறாங்க எல்லா இடங்கள்லையும். ஸோ அதை மாதிரி நீங்கள் வாங்கி வீட்டு மனையாக பிரித்து கொடுக்கலாம். வீட்டு மனையாக பிரிச்சாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆறரை லட்சம் அந்த மாதிரி போகுது. ஸோ பாதையும் உங்களுக்கு மெயின் ஜங்ஷன் மெயின் ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு பதினாறு அடி பாதை வருது. ஸோ இந்த நிலம் தான் பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க இந்த நிலம் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒரு பக்கத்தில் ஒரு கால், அதாவது நம்ம லேண்டு பக்க நம்ம நாற்பத்தி ரெண்டு சென்ட் பக்கத்தில் ஒரு பெரிய கால் ஓடுது. இதில் நீங்கள் தோட்டம் துறவு விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம். இல்லைன்னா இதை பிரித்து, அதாவது சின்ன வியாபாரிகள் இருப்பாங்க, அதை இவங்க வாங்கி இதை வந்துட்டு நாலு சென்ட் மூணு சென்ட்டுன்னு பிரித்து கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அன்அப்ரூவலில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு அழகான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். மெயின் ஜங்ஷன், அதாவது ஈசாந்திமங்கலம் ஜங்ஷன்லேயே ஜங்ஷனில் அமைஞ்ச ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் நிலம் தான் பாருங்கள். இந்த லேண்டு தான். இந்த லேண்டுனா உங்களுக்கு இந்த கல் தெரியுது. இந்த கல்லுலேருந்து அந்த சைட்லேயும் கல் வர ஒரு பாதை மட்டும் போட்டால் போதும். ஒரு பாதை நீங்கள் போட்டுட்டு அழகாக உங்களுக்கு வந்துட்டு நாலு சென்ட் அஞ்சு சென்ட் அப்படி பிரித்து பிரித்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள். இது பக்கத்தில், இது அதாவது ரோடு பார்க்குறீங்க, ரோடு ரோடுக்கு பக்கத்தில் நம்ம லேண்டு. நம்ம லேண்டுக்கு அடுத்தால வந்துட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கியிருக்காங்க. சேம் இதே மாதிரி அவங்க வந்து அன்அப்ரூவல் அன்அப்ரூவல் பிளாட் அடிக்கிறதுக்காக வாங்கியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்துட்டு இது வந்துட்டு உங்களுக்கு பிளாட் போடுறதுக்கோ இல்லை விவசாயம் பண்ணதுக்கோ இல்லை தோப்பு அமைக்கிறதுக்கோ இல்லை பண்ணை வீடு கெஸ்ட் ஹவுஸ் அமைக்கிறதுக்கோ ஏற்ற இடம் தான். ஒரு சென்ட் மூணரை லட்ச ரூபா, ஒரு சென்ட் மூணரை லட்ச ரூபா தான். ஸோ அழகான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான நாற்பத்தி ரெண்டு சென்ட் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு இந்த சேனல் வந்து மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.